ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அன்சீனில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ரெண்டு பார்ப்போம். ரொம்ப ஷாக்கிங் ஆயிருவீங்க. என்ன அப்படின்னா, அர்ச்சனா மாயாவை டைட்டில் வின்னர் சொன்னது வருது, மாயா அர்ச்சனா டைட்டில் வின்னர் சொல்கிறது வந்து கட் பண்ணப்படுது. அர்ச்சனாவுடைய major portion exposing Dinesh is toxic அது வரல, கட் ஆயிடுச்சு. அதே மாதிரி தினேஷ் பற்றி விசித்ரா இவங்கெல்லாம் பேசினது அதுவும் வரல. விசித்ராவுடைய நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் இருந்துச்சு, ஸோ அதுவும் வந்து வரல. நெகட்டிவ் இருந்துச்சு, அதுவும் வரல. தினேஷ் பேசுனது, மணி விஷ்ணு பேசுனது எதுவுமே வரல. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோடில் மாயா பூர்ணிமா. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் விஜய் டிவி நான் எதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு புரியாத புதிராக இருக்கும். ஐயோ என்னப்பா சும்மா காட்டினா சரியா அப்படின்றீங்க. நிஜமாக காட்டினா இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, நான் அதை வச்சு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். அதை விட மேலேயே கிட்டத்தட்ட ட்ரிபிள் மடங்கு வந்து நடந்திருக்கு, ஓகேங்களா? ஒன்று அந்த இடத்துல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பெட்டியை பார்க்குற மாதிரி ஒரு ஷாட் வச்சுருப்பாங்க. அவங்க நைட்டில் பெட்டியை அப்படி பார்க்குற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். ஸோ பணப்பெட்டி எடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு கன்வர்ஷனில் எடிட்டிங் பார்த்துட்டீங்க, நான் உங்களுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது ஒன்று. இன்னொன்று, Archana paid promotions complete setup அப்படின்றத தினேஷ் ஓப்பன் பண்ணுறது இது வரைக்கும் எபிசோடில் வந்ததில்லை. அது இன்றைக்கி முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் வந்திருக்கு. அதை வைத்து பார்க்கும் பொழுது விஜய் டிவி இந்த மாதிரி பெய்டு ப்ரொமோஷன்ஸ்லாம் வச்சுட்டு வர்றவங்களுக்கு இந்த வட்டம் கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறதும் வந்து தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் கம்ப்ளீட் செட்டப்பை வந்து தினேஷ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். என்னென்னா பெய்டு ப்ரொமோஷன்ஸ், சரியா? அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் சொன்னார். Perfect plans, PRs, collabs. So only for கேமராவில் போய் அவங்க ப்ரெசன்டபுளாக காட்டி கண்டென்ட் கொடுத்தா போதும். பிஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்ணி விட்ருவானுங்க. ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகுதுல இன்னைக்கு தினேஷ், இவ்வளோ நாள் தினேஷ் அவங்க அடிக்கவே இல்லைங்க. அர்ச்சனாவுடைய உண்மையான ஃபேன்ஸாக இருந்தாங்க அப்படின்னா தினேஷ் சொல்கிறதும் தப்பு காட்டுவாங்க, இந்த மாதிரி தப்பு பண்ணிகிட்டு இருக்காருன்ட்டு. அப்போல்லாம் காட்டல. விசித்ரா பண்ணுறப்ப விசித்ரா ஃபோபியா தினேஷுக்கு இருக்குங்கிறத சொல்லவே இல்லை. நம்ம அதை ஹைலைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி விசித்ராவுக்கு விசித்ரா, தினேஷுக்கும் தினேஷ் ஃபோபியா வந்து விசித்ராக்கு இருக்குன்னு ஹைலைட் பண்ணுறோம். அதெல்லாம் அவங்க பண்ணவே இல்லை. இப்போ ஸ்பெசிஃபிக்காக அட்டாக் பண்ணும்பொழுது டக்குன்னு எடுத்து வந்து பண்ணுறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் இருக்குது அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அர்ச்சனா வந்து இந்த மாதிரி செட்டப் பண்ணாமையே ஸ்ட்ரைட்டாக போய் அவங்களுடைய ஜென்யூனஸை காட்டி அவங்க இப்போ இருக்க பிளேவே ஆடி இருந்தால் கூட maybe she can become a title winner அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராபபிலிட்டிஸ். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஸ்க்ரீன் டைம் பாருங்கள், மாயா பூர்ணிமாக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் எபிசோடில் ஒரு 30 நிமிஷம் மாயா பூர்ணிமா தான், 30-35 நிமிஷம். அந்த லெவலுக்கு அவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. சரியா? ஸோ இன்னொரு நியூஸ் இருக்குது. என்னென்னா, தினமணியில் போட்டிருக்காங்க பத்திரிகையில், வசித்ரா அவர்கள் 13 லட்சம் பணத்தை வந்து எடுத்து விட்டார்கள் அப்படின்னு நம்ம நேற்று நம்ம ஒரு நியூஸ் போட்டிருந்தோம் ரூமர்னு. இன்றைக்கி அது வந்து இன்றைக்கும் போட்டிருக்காங்க. அதான் எனக்கு புரியல, ஒரு நம்மளை பார்த்து ஏதாவது காப்பி பண்ணுறாங்களா ரூமர்ன்ட்டு, இல்லை வேறு ஏதாவது இதை பார்த்து காப்பி பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் வந்து நமக்கு வந்து மென்ஷன் ஆகுது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது உண்மையிலேயே ஏதாவது இருக்குமா, ஐயையோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ ஆக மொத்தம் எபிசோட் கட்டிங்கில் அர்ச்சனா பிஆரை பற்றி எக்ஸ்போஸ் பண்ணது, எபிசோடில் மாயாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுக்குறது, அவங்களுடைய ஃபன் எலிமெண்ட்டை வெளியே கொண்டு வர்றது, அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறது, மாயா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ணுறது, அர்ச்சனா வந்து மாயாவை டைட்டில் வின்னர்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ டாப் 5 ப்ரெடிக்ஷனில் மாயா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக நின்றுட்டு நான் கூட போயிடுவேன், ஆனால் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பூர்ணிமாட்ட சொல்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சரியா? டாப் 5 வந்து அவங்க யாரை கணிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது 5 பேர் எலிமினேஷனில் இருக்கீங்க டேஞ்சர்லன்னு சொல்லிட்டு தினேஷ், பூர்ணிமா, மணி இந்த மாதிரி ஆட்களை வந்து சொல்கிறாங்க. விஜய் வர்மா, விசித்ரா. சரியா? 5 பேர். இதே இது விஷ்ணு அங்கிட்டு கணிக்கிறான், உங்களெல்லாம் சொல்லியிருப்பாங்க மணி, தினேஷ் இவங்கெல்லாம் வந்து இப்போ அடுத்த இதில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பானுங்க அப்படின்ற மாதிரி விஷ்ணு வந்து அதே சொல்கிறான். அடுத்து கட் பண்ணால் அதான் சொன்ன அர்ச்சனாவுடைய பிஆர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ பூர்ணிமா வந்து அடுத்து சொல்கிறாங்க, இந்த வாரம் நான் கண்டிப்பாக போகணுன்னு இருந்தால் இந்த பெட்டி எடுத்துகிட்டு போகிறது தான் சேஃபு. ஸோ அதனால் நான் எடுக்கணும், நான் பார்க்கணும், நான் போயிடுவேன் நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னா, ஒரு இன்ட்யூஷன் வந்துச்சுன்னா நான் தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. So everyone is planned clearly, அது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்து இந்த பிஆரை பற்றி விக்னேஷ் அவர்கள் பேசும் பொழுது, அண்ணன்னால சில விஷயங்கள் நான் வந்து சொல்லாமல் இருக்கேன், இது வந்து ரியாலிட்டி ஷோ, நீங்கள் யாருங்கிறத காட்டணும், அதை விட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு காலைல ஏஞ்சி ப்ரெசன்டபுளாக ஏஞ்சி ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது எப்படி உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க பேசினாங்க. ஸோ அது வந்து எப்படி இருந்துச்சு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து சேஃப் கேம் சண்டை வருதுங்க. ஸோ சேஃப் கேம் பொறுத்த வரைக்கும் நீ ஆடின நான் ஆடினேன் அப்படின்ற மாதிரி மாயா போகிற மாற்றி மாற்றி. அப்போ வந்து விசித்ரா அவருக்கு நல்ல கேள்வி கேட்குறாங்க, மாயா நீ பாசிட்டிவாக அர்ச்சனா பற்றி சொன்னல, அப்போ நீயும் சேஃப் கேம் தானே ஆடி இருக்க அப்படின்ற மாதிரி விச்சு கேட்குறாங்க. உடனே நீங்கள் ஒரு ஃப்ரெண்டான்னு சொல்லிட்டு பூர்ணிமாட்ட கேட்டு நான் உங்கள் விசித்ரா வந்து நீங்களாம் ஒரு தாயா அப்படின்ற மாதிரி கேட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மெயினாக பூர்ணிமா ஹர்ட் பண்ணது வந்து மாயா வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலேருந்து சொல்லிட்டு போயிட்டாங்க உங்களை நம்பக்கூடாதுன்னு, உங்களை நம்பி நம்பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அது ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு பூர்ணிமாவுக்கு. ஸோ அவங்க வந்து ரொம்ப அழுது புலம்பி திருப்பி அவங்க பேசுகிறதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஆகிடுச்சு. அடுத்து கேஷ் பாக்ஸ் வருது, ஆனால் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோடு வருது, இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வருது. அப்புறம் மாயா பூர்ணிமா நான் ட்ரூலி உன்னை ட்ரஸ்ட் பண்ணுறேன்டா அப்படின்ற மாதிரி பூர்ணிமாவை தான் மாயா சொல்கிறாங்க. அப்புறம் விஷ்ணு பற்றி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க, ஏங்க நீங்கள் கவலைப்படுறீங்க, எல்லாம் பேசிட்டீங்கல்ல, அழுகாதீங்க, எதுக்கு அழுவுறீங்க அப்படின்ற மாதிரி ஆறுதல் கொடுத்துறாங்க. அப்புறம் ஒரு டாஸ்க் வச்சாங்க. ஐயோ அது ஐஸ்கிரீமோடைய நிறைய விஷயங்கள் வரும்னு பார்த்தா திருண்டு கொடுத்துட்டாங்க ஐஸ்கிரீம். இதுக்கா தினேஷ்லாம் போய் அடி வாங்கினார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தினேஷ் காலில் வந்து கொஞ்சம் அடிபட்டுருச்சு அப்படிங்கிறது தான்.
அப்புறம் வந்து என்ன எதுவும் எடுக்க மாட்டாங்களா பெட்டி அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க விஷ்ணு தினேஷும். ஆமாம், நம்ம உசுப்பேத்தி விட்டதுக்கு அவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து விசித்ரா வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த பெட்டிலாம் தேவையில்லப்பா, எனக்கு காசு இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்ட்டு. அப்புறம் இன்விசிபிள் மாயா அந்த டாஸ்க் கொடுக்கப்படுது. செமையாக பண்ணுறாங்க Maya, full and full performance. So அடுத்து விஜயவர்மாவுடைய டான்ஸு. அப்புறம் அர்ச்சனா வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்டியை பார்க்குறது, அர்ச்சனா கூட வந்து இவங்க விளையாடுறது மாயா பூர்ணிமா. இதோட இந்த எபிசோட் வந்து முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.